Sir
சொல்லு.
சொல்லுங்க சார்.
ஒன்று இன்னைக்கு கடத்திட்டு போயிடுவோம் அப்படின்னு உன்னை ஏன் ஏன் டியூட்டி ஏன் தேட்டரில் உன்னை பார்த்தேன்.
எனக்கு காலையில் தான் சார் தெரியும் நீங்கள் இங்கே டியூட்டினேவும்.
ஆ
முத்துலட்சுமி சீனியர் தான் சொன்னாங்க லோனா சார் டியூட்டி அப்படின்னு.
என்ன? ஆ ஆ
அப்போ அப்படின்னு சொன்னாங்க சார். அப்போ தான் சார் தெரியும். சரி சைன் வாங்கிடலாம் இன்னைக்கு சாரை பார்த்துட்டா அப்படின்னு நினச்சேன் சார். நீங்கள் போயிரு
எப்படி அவங்களுக்கு தெரியும்? எப்படி நான் அங்கன்னு தெரியும்?
அவன் சீனியர் சொல்ல போய் தான் தெரியும். காலையில் அசிஸ்டன்ட் லோனா சார்.
ஆமா, யாரு சொன்னா நான் இங்கேதான்னு?
பிஜி பாலாஜி சார்கிட்ட கேட்டேன்.
ஓஹோ.
ஆமாங்க சார். அதுக்கப்புறம் தான் சார் தெரியும். சரி நீங்கள் கேஸ் முடிகிற வரைக்கும் இருப்பீங்கன்னு நினச்சேன் சார். கேஸ் முடியவங்களும் கிளம்பிடுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
நான் உனக்காண்டிதான் வந்தேன். நீ எப்படி உன்னை கவர் பண்ணி சீட்டு போயிடுவான் நூற்றி பார்த்தேன்.
ம்
ஆ சிக்க மாட்டேங்க.
சார் இன்னைக்கு நான் உங்களை மிஸ் பண்ணிட்டேன் சார். சைன் வாங்குறதுக்கும் உங்ககிட்ட கேட்குறதுக்கும் நான் தான் சார் மிஸ் பண்ணிட்டேன்.
நானும் உன்னை வைக்க வச்சு பிளான் போட்டு வந்து நீ என்கிட்ட பேசவே இல்லைங்க, மூட் அவுட் ஆயிடுச்சு. சரி பேசவே இல்லை வந்து ரொம்ப இறங்கி போனோன்னா நீ ரொம்ப தலையில ஆடுற.
அப்படிலாம் இல்லை சார். நான் பார்த்தீங்களா சார், அங்கே பிஸியாக இல்லை சார்.
ஆ அப்புறம் நான் ஏம்மா ஐயோ இவ்வளோ தூரம் இறங்கி வர ஒரு டாக்டரு, நீ இவ்வளோ தூரம் ஏறி போற, ஆ இல்லை என்ன நீ நீ சாகுறமோ என்ன தள்ளிட்டு போக போற, நான் சாகுறோம் இல்லை. இதுக்கு வந்து என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது, சேஃபாக என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது, பிரச்சனை இல்லாமல், அதுதான் முக்கியம். புரியுதா?
ம் ஏங்க சரிங்க சார்.
உனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, உனக்கு உனக்கு வந்து பிரச்சனை ஆயிடக்கூடாது. உங்க வீட்டுக்காரருக்காரு.
ஆமாங்க சார். இந்த எங்கள் அண்ணன் ஒய்ஃபுக்கு வேறு ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களை சொன்னேன் சார். சரி வந்து பார்க்குறேம்மான்னு சொன்னார். அவரும் வரேன்னு சொன்னார் சார்.
ம்
இன்னைக்கு அண்ணனும் வரல. அப்புறம் இப்போ ஃபோன் பண்ணுறாரு. அப்புறம் நான் போயிட்டாருண்ணா அப்படின்னு சொல்லி அவரையும் அனுப்பி விட்டேன் வீட்டுக்கு.
என்ன ட்ரீட்மெண்ட்டுக்கு?
ஏதோ கேட்கணும்னு சொன்னார் சார். ஆனால் என் ஒய்ஃப் அவங்க இது அவங்க லேடி லேடி சம்மந்தப்பட்டது தான் சார்.
என்ன விஷயமா?
அவங்க ஒய்ஃபை பற்றி கே
அதுல குழந்தை இருக்கா?
குழந்த இல்லை சார், ஒரு குழந்த தான் இருக்குது.
ஆ அப்புறம் என்ன,
ரெண்டாவது குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தைக்கு எதுவும் நிற்கலை செய்யலைன்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு
அது மேடத்தை தானே பார்க்கணும்.
அதுக்கு உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சாரை பார்த்தா சாரை பார்ப்போம். நான் வேறு சொல்லியிருந்தேன், இந்த சார் தான் எனக்கு டியூட்டி போடுறவர்னா அங்கே நல்லா பார்ப்பாங்க ட்ரீட்மெண்ட்டு, என் தங்கச்சி அங்கே தான் எடுக்கிறான்னு சொல்லியிருந்தேன்.
ம் எனக்கு வந்து ஆசையா இருக்கு, ஏதாச்சும் ஒரு ஐடியா சொல்லு.
இங்கே இருக்கியா?
ஹலோ
சார், சொல்லுங்கள் சார்.
எங்கேம்மா இருக்க?
சார் பஸ்ஸில் தான் சார் உட்காந்துருக்கேன்.
அப்படியா? ஏன் பேச முடியாதா?
ம் ஆமாங்க சார்.
சரி, இறங்குனேன்னு பேசுறியா? பேச மாட்டேன்.
இறங்குனோன்னே பேசுகிறேன் சார். வீட்டுக்கு பாப்பாவை போய் பார்க்கணும், ரொம்ப ஃபீவராக இருந்துச்சு சார்.
சரி, இறங்குனேன்னு வீட்டுக்கு போகிற வரையும் பேசு.
சரிங்க சார், பேசுகிறேன் சார்.
நான் எஸ்ஆர் சக்கரவர்த்தி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கோட மாவட்ட பொதுச் செயலாளர். தேனி அரசு மருத்துவக் கல்லூரியிலேருந்து நான் பேசுகிறேன். தேனி அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ மயக்கவியல் மருத்துவர் லோகநாதன் வந்து தொடர்ச்சியாக பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஃபோன் வழியாகவும் நேர்லையும் டியூட்டி டைட் பண்ணி போடுறது, பெண்களை செக்ஷுவல் ஹராஸ் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கார். இது மாதிரி தொடர்ச்சியாக எங்களுக்கு நிறையா புகார் வந்தது. ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து ஒரு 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 தொந்தரவு பண்ண ஆடியோவோட என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக நான் தேனி மாவட்ட தேனி மெடிக்கல் கல்லூரி காலேஜோட ம மருத்துவக் கல்லூரி முதல்வர்கிட்ட ஒரு புகார் அளிச்சிருந்தேன், வாய்மொழியாக கொடுத்துருந்தேன். அந்த புகாரில் பெரிய நடவடிக்கை எதுவும் இல்லை. அதனால் நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் மெடிக்கல் போர்டுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அந்த கம்ப்ளைண்ட்டில் இன்றைக்கி ஒரு என்கொயரி போட்டிருந்தாங்க. அந்த என்கொயரியிலையுமே பெரிய சிறப்பாகலாம் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதுவும் நடவடிக்கை இருக்குமானா இல்லை. அந்த மருத்துவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எந்த இதுவும் இல்லை. பாதிக்கப்பட்ட பெண் மேற்கொண்டு பாதிக்கிற மாதிரியான வேலைகள் தான் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த மா அந்த அந்த தவறு செய்கிற அந்த டாக்டர் லோகநாதன் வந்து இங்கே டீன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகும் அந்த பொண்ணை போய் மிரட்டியிருக்கார். அப்புறம் எப்படி அந்த பெண்கள் வந்து இது மாதிரி பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வருவாங்க? அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகங்களில் பெண்களுக்கான பாலியல் தொல்லை இவ்வளோ பிரச்சனையாக இருக்கும் பொழுது இந்த கட்டத்துலையும் இங்கே ஒரு மருத்துவரே இந்த மாதிரி செய்கிறாருன்னா இது எப்படி நம்ம சில ஒரு சில மருத்துவர்களை தான் சொல்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய பர்டிகுலராக மயக்கவியல் மருத்துவர் லோகநாதன் வந்து நேரடியாகவே பெண்களுக்கு ஃபோன் வழியாக அந்த வேலையில் செய்கிறார். அவர் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்க தவறுனா அகில இந்திய பார்வர்ட் பிளாக் சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் தேனி மருத்துவக் கல்லூரியில்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.